எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். நம்ம எழில் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. மனோகரி, என்ன மனோகரி இது எல்லாம் உன்னோட வந்து வேலைன்னு கேள்விப்பட்டேனே, அப்போனா நீ தான் வந்து ஆள் வந்து அமுச்சு வச்சியா? ஆமாம், நான் தான் அமுச்சு வச்சேன். இதில் என்ன தப்பு இருக்குது? உங்களுக்கெல்லாம் என்னோடய வலியும் வேதனையும் புரியவே புரியாது. மனைமேடையில் இருக்க வேண்டியது யார்? நான் தானே. அப்படி இருக்கும்போது என்ன வீட்டில் வச்சிருக்கனால உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து சங்கடமாக இருக்குன்னு ஆன்ட்டி வந்து சொல்கிறாங்க. இதை என்னால் எப்படி வந்து ஜீர்ணிக்க முடியும்? என்னால் கோவப்பட முடியல. எனக்கு இந்த வீட்டில் கூட இடம் இல்லைன்னா எப்படி என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. இதை கேட்டோன்னு வந்து கனகவள்ளி பாட்டிக்கு வந்து இவ என்னதான் வந்து புரியாமல் இந்த வயசில் வந்து பேசினாலும் இவரோட இடத்துலேருந்து யோசித்து பார்த்தா சரியாக தானே இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல ஃபஸ்ட்டு அப்படி தான் யோசிக்கிறாங்க. எழிலுக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. மனோகரி, உன்னோட வலியும் வேதனையும் தெரியுது, அதுக்கு நான் உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறேங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கும் போது, மாப்பிள்ள சும்மானு இருங்க, எதுக்கு தேவையில்லாமல் வந்து இவகிட்டலாம் நீங்கள் மன்னிப்பு வந்து கேட்குறீங்க, இவளை பற்றி இருக்கிற முழு விஷயத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கும் போது, என்னடா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் நடந்துச்சு சொல்ல போறியா? சொல்லிக்கோ, அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை தேவையும் இல்லை. என்னது இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆச்சா? ஆமாம் மாப்பிள்ள, அது வந்து ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நடந்துச்சு, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கான அடையாளத்தை இப்பயே காட்டுறேன், ஆதாரத்தை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கல்யாணம் ஆன ஃபோட்டோ வந்து எடுத்து காட்டுறாங்க அந்த இடத்துல. அவ ரொம்ப நல்லவ மாதிரி, இவளும் இவங்க அப்பா இருக்காங்களே என்னோட மாமன், ரெண்டு பேரும் வந்து ஊருக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. சரி நல்ல பொண்ணாக இருக்காளேன்னு சொல்லி இவளை கல்யாணம் பண்ணால் கடைசியில் என்கிட்ட இருந்த 16 கோடி ரூபாயை வந்து எடுத்துட்டு ஓடிட்டா. இவளை அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி தான் பார்த்தேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னது 16 கோடியா? ஏய், நான் இதுவும் செய்வேன், இதுக்கு மேலேயும் செய்வேன், என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. எழில் வந்து எனக்கு தான் சொந்தங்கிற மாதிரி சொன்னோன்னே எழில் வந்து அடிக்கலான்னு கை தூக்கிட்டு வராங்க. அப்போன்னு பார்த்து மனோகரியை வந்து வலுத்தெடுக்கிறாங்க நம்ம கனகவள்ளி பாட்டி. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, ஓவராக எல்லா தில்லுமுள்ளும் பண்ணதும் இல்லாமல் அப்படி தான் செய்வேன், எழில் என்னமோ உனக்கு சொந்தங்கிற மாதிரி பேசுகிற, எழில் வந்து உனக்கு கொஞ்சம் ஓவராக தான் இடம் கொடுத்துட்டான், அதனால தான் இங்கே பிரச்சனையே, தேவையில்லாமல் வந்து பர்ஃபார்ம் பண்ணாத, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போயிடு, என்ன எல்லாரும் வீட்டை விட்டு துரத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்களே, உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மனோகரி வந்து சவால் விடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாரு நம்ம முத்துப்பாண்டி. அதெல்லாம் வந்து சவால்லாம் விட்டுக்கலாம், செம காமெடியாக தான் இருக்குது, இப்போ நானும் இந்த குடும்பத்தில் ஒரு ஆள் தான், அப்படி இருக்கும்போது என் குடும்பத்தை வந்து தொடணும்னா என்னை தாண்டிங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து செமையாக வந்து மாஸ் பண்ணுறாங்க. இவ பேசுகிறதெல்லாம் கேட்கறதுக்கு பசங்களா போர் அடிக்குதில்ல. ஆமாம் அப்படின்னு சொல்லும்போது மனோகரியை உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆன்ட்டியை சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. பார்த்துக்க, பசங்களுக்கு கூட உன்னை பிடிக்காது. அப்போனா நீ பேசுறத அவங்க கேட்கலாமா? கேட்கக்கூடாதுல்ல. நீயா புரியா உன்னை அடித்து துரத்தட்டா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இனிமேட்டு பேசுனா சரிப்பட்டு வராது, எழில் வந்து உன்னை ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறாப்புல, அதனால தான் மாப்பிள்ளை யாரை ஃப்ரெண்டுன்னு பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து டிஷும் டிஷும் பண்ணி மனோகரியும் அவங்க அப்பாவையும் அடிச்சே துரத்துறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன அடித்து துரத்துறீங்களடா, நான் யாருன்னு காட்டுறேங்கிற மாதிரி சொல்லும்போது இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, thanks மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எழில்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நாங்கள் தான் அவங்க எல்லாருக்கும் வந்து நன்றி வந்து சொல்லணும்னு சொல்லி முத்துப்பாண்டிக்கு வந்து எல்லாரும் வந்து நன்றி வந்து சொல்கிறாங்க. எதுக்கு நம்ம குடும்பத்துக்குள்ளே இதெல்லாம் செய்கிறீங்க? எனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் செய்ய போகிறீங்க, உங்களுக்கு ஏதாவதுனா நான் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்க போகிறேன், எனக்கு இந்த பசங்களை தான் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அதுவும் இந்த குட்டி பாப்பா அஞ்சலியை பார்க்குறப்ப எனக்குள்ளே வந்து வேறு ஏதோ ஒரு உணர்வு வந்து வருது. அதாவது அஞ்சலியோட அப்பா யாரும் இல்லை, நம்ம முத்துப்பாண்டி தான். முத்துப்பாண்டிக்கும் மனோகரிக்கும் பிறந்த குழந்தை தான் அஞ்சலி. இந்த ட்விஸ்ட் வந்து இன்னும் 2-3 நாளில் வந்து சொல்ல போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.